அம்மா, ஏம்மா முகத்தை இப்படி சோகமாகவே வச்சிட்டு இருக்க?
ஏண்டி, அங்க உள்ள உன் அக்கா ரெண்டு நாளா நினைவே இல்லாம படுத்துட்டு இருக்கா, ஏன் சோகமா இருக்கேன்னு கேக்குற?
அம்மா, அதான் டாக்டர் சொன்னாங்கல்ல, அவளுக்கு ஒன்றும் இல்லை, எதையோ பார்த்து பயந்து மயங்கி விழுந்துட்டு இருக்கா. மருந்தோடைய டோசேஜ்னால இப்படி தூங்கிட்டு இருக்கா. அதான் நாளைக்கு மதியானத்துக்குள்ளே முழிச்சிருவான்னு சொல்லிட்டாங்கல்ல, நீ ஏன் இப்படி முகத்தை வச்சிட்டு இருக்க?
ஏண்டி, நான் தெரியாம தான் கேக்குறேன். என்னதான் நீயும் அவளும் அடிக்கடி சண்டை போட்டே இருந்தாலும் உன் அக்காடி, உனக்கு கொஞ்சம் கூட கவலையா இல்லையா? அவ இப்படி பெட்டிலே படுத்துட்டு இருக்காடி ரெண்டு நாளா.
ம், அவளுக்கு என்னம்மா, ரெண்டு நாள் நல்லா ஜாலியாக படுத்து ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கா ஹாஸ்பிட்டலில். வீட்டு வேலையெல்லாம் நான் தானே பார்க்குறேன்.
ரியா, ஹாஸ்பிட்டல்னு பாக்குறேன், இல்லை சப்பு சப்பு நரைஞ்சிருவேன். உன் அக்கா அங்க உள்ள அப்படி படுத்துட்டு இருக்கா, ஜாலியா படுத்துட்டு இருக்கான்னு சொல்ற, கொஞ்சமாச்சும் மனசாட்சி இருக்காடி உனக்கு?
ஏ உமா, ஹாஸ்பிட்டல்லையும் ஆரம்பிச்சிட்டிங்களா உங்கள் சண்டையை?
இங்க பாருங்க, இவளை மரியாதையா வீட்டுக்கு கூட்டு போயிடுங்க. நானே செம கோவத்துல இருக்கேன். என் பொண்ணு எப்ப கண்ணை முழிப்பானே தெரியல. இவ இங்க நின்று என்னை ரொம்ப வெறுப்பேத்திட்டு இருக்கா.
ஆமாப்பா, நான் வீட்டுக்கு போகிறேன். இங்கே எனக்கு ரொம்ப போர் அடிக்குது.
சரிம்மா, பார்த்து போ.
எதுக்கு அவ மட்டும் தனியா போயிட்டு அவளும் அந்த மாதிரி ஹாஸ்பிட்டல்ல கிடக்கவா? யோ மனிஷா, அவளை கூட்டு போய் நீங்களே வீட்டில் விட்டுட்டு வாங்க.
சரி உமா, நான் இவளை கூப்பிட்டு போய் வீட்டில் விட்டுட்டு வரேன். நீ பத்திரமா இரு, புவனாவை பார்த்துக்கோ. டே மச்சான், போதும்டா, இவ்வளோ குடிக்காதடா. ஆமாண்டா, ஒத்துக்காம போயிட போகுது. இல்லை மச்சான், சாண்டி நான் போட்ட மோந்திரத்தை கழட்டிட்டு அந்த ராக்கி கிட்ட மோந்திரம் போட்டுக்கிட்டாடா. அவ கழட்டில தான், அவங்க ஆத்தா தான் கழட்டினா. அத்தை என் அத்தை, அவளுக்காக நான் எவ்வளோ வேலை பார்த்து கொடுத்துருப்பேன். நான் போட்ட மோந்திரத்தை கழட்டி போட்டேங்க மச்சான். டே மச்சான், உன்னை யாரா குடிக்காதன்னு சொன்னாங்க? நீ இன்னைக்கு ஃபுல்லாக குடிப்பேன்னு எனக்கு தெரியும். உனக்காக தனியாக ஒரு கேஸ் பியர் வாங்கி வச்சிருக்கேன். ஏன்னா இன்னைக்கு உன் ஆளுக்கு என்கேஜ்மெண்ட் நடந்து முடிஞ்சிருக்கு. அதான் நான் சொன்னது விஜய. ஆமாம் மச்சான், இவன் குடிக்கவே மாட்டான். நம்ம குடிச்சாலே திட்டுவான். இன்னைக்கெல்லாம் இவன் இப்படி குடிக்கிறான், சரியில்லையே. டேய், மூடிட்டு உங்க வேலையை பாருங்க.
டேய், இன்னைக்கு ஷாலுவும் காஷ்மோராவும் டான்ஸ் ஆடினாங்கல்ல, செம்மையா இருந்ததுடா. எது? டேய் முட்டைக்கண்ணா, உன்னை உன்னை இன்னைக்கு நான் கொன்னுடுறேன். உன்னை எதை வச்சு கொல்றது? தோ தோ இந்த இந்த பியர் பாட்டிலை உடச்சி வயிற்றுல சொருகி உன்னை கொன்னுடுறேன். <laughs> மாட்டினியா? நீ அந்த பொண்ணை லவ் பண்ணுறதானே, அதனால தானே உனக்கு எரியுது. எது? விஜய் மச்சான் லவ் பண்ணுறான், இதை நான் நம்பணும். அடிங்க, அவனாவது லவ் எல்லாம் பண்ணுறதாவது. எத்தனை பொண்ணுங்க, ஆ எத்தனை பொண்ணுங்க நம்பர் கொடுத்துருப்பாளுங்க, ஒருத்திக்கிட்ட கூட மச்சான் பேச மாட்டான். எனக்கே சம்டைம்ஸ் டவுட்டாக வரும், என்னடா இவன் யார்கிட்டயும் பேச மாட்றான், ஒரு வேளை கேயா இருப்பானோன்ட்டு. டேய் டேய் இல்லை மச்சான், நீ அந்த அளவுக்கு கண்ணியமானவன்னு சொல்ல வந்த. ஏன்டா கண்ணியமான உனக்கு லவ் எல்லாம் வரக்கூடாதா? நான் ஷாலுவை லவ் பண்ணுறேன்டா. எது, ஷாலுவை லவ் பண்ணுறியா? ஆமாண்டா அண்ணா, அவளை பார்த்த அன்னைக்கே எனக்கு அவளை பிடிச்சி போயிடுச்சு. ஆனால் அது என்ன ஃபீலிங்குன்னு என்னால் கண்டுபிடிக்க முடியல. இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் லவ். ஆனால் அவளுக்கு என்ன பிடிக்குமானே எனக்கு தெரியல. அவ அவளுக்கு என்ன பிடிக்கும் தான் நானும் நினச்சிட்டு இருந்தேன். என் கூட அவள் க்ளோஸாக நின்றுக்கிட்டு க்ளோஸாக பேசிக்கிட்டு எல்லாமே க்ளோஸாக இருந்தா. ஆனால் அந்த காஷ்மோரா வந்ததுக்கப்புறம் அவ அவன் கூட மட்டும்தான் இருக்கா. அவங்க ரெண்டு பேரையும் ரெண்டு பேரையும் ஒன்றா வச்சு பார்த்தாலே அப்படியே மண்டெல்லாம் வெடிக்குது, கோவமாக வருது எனக்கு. டேய் மஞ்சமுடி, நீ சொல்கிறா, அந்த காஷ்மோரா கூட கம்பேர் பண்ணுறப்போ நான் எந்த விதத்தில் குறைஞ்சு போயிட்டேன்? அழகில்லையா, அறிவு இல்லையா, படிப்பு இல்லையா, இல்லை என்னால் நல்லா சம்பாதிக்க தான் முடியாதா? ஆ ஒரு ஒரு தடவை ஷாலுக்கு பிரச்சனை வரப்பெல்லாம் நான் தாண்டா போய் நிற்கிறேன். அந்த காஷ்மோரா நேற்று வந்தவன், முன்ன மாளிகை தீ பிடிச்சி எரிஞ்சிச்சே, அப்போ யாரா போய் ஷாலுவை காப்பாத்தினது? நான் தானடா. அப்புறம் அந்த டூர் போனப்போ மழையில் அவ கூட அவ்வளோ க்ளோஸாக நின்றுட்டு இருந்தானேடா. நீ காலையில் கூட படிக்கட்டுலேருந்து கீழே விழுந்திருப்பா மச்சான், ஏணிலேருந்து. நான் தாண்டா போய் அவளை தாங்கினேன். ஆனால் அவளுக்கு என் மேலே எந்த ஃபீலிங்ஸும் இல்லையா? எனக்கு மட்டும்தான் அவன் மேலே ஃபீலிங்ஸா?
ஆனால் அந்த காஷ்மோராவை அவனை நான் சும்மா விடவே மாட்டேன். அவன் அவன் ஏதோ பண்ணுறான்டா, ஷாலு ஏதோ பண்ணுறான். அதனால தான் ஷாலு அவன் பக்கமே போகிறான். அவனை முதல்ல இந்த ஊரை விட்டு விரட்டணும்டா. என் ஷாலு எனக்கு வேணும். டே தம்பி, அப்படின்னா நீயும் நானும் ஒரே வீட்டுக்கு மருமகனா போக போகிறோம். ஆனால் எங்கள் நிச்சயதார்த்தம் தான் கேன்சல் ஆயிடுச்சு. அந்த ராக்கி பையன், அந்த ராக்கி மோதிரம் போட்டு விட்டுட்டான் என்னோட சாண்டிக்கு. நான் போட்ட மோதிரத்தை கழட்டி போட்டான். அப்புறம் எப்படிடா எனக்கு சாண்டி கூட கல்யாணம் ஆகும்? டே முட்டைக்கண்ணா, இவனுங்க ரெண்டு பேரை நல்லா பார்த்துக்கோ. ஒருத்தன் அழுதுன்னு இருக்கான், ஒருத்தன் புலம்பின்னு இருக்கான். நீ தான் பொண்ணு பொண்ணுன்னு அலையிற, பார்த்துக்கோப்பா. உனக்கு இந்த லவ் எல்லாம் வேணுமா? ஐயையோ அப்பா கடவுளே, நமக்கு இந்த லவ் எல்லாம் வேணாண்டா சாமி. இன்னும் கொஞ்சம் ஊத்தே, சுதி கொஞ்சம் ஏத்து, மூக்கு வலி வந்தா ஊத்துறத நிறுத்து, தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டின்னா. ஆ, கல்யாண வீட்டுக்குள்ள மட்டும் போயிருந்தேன்னா நாலு பேர் கழுத்துல இருந்து எப்படியாவது செயினை ஆட்டிய போட்டிருப்பேன். அதை வச்சு ஒரு ரெண்டு மாசம் இப்படியே குடியும் குடுத்தனுமா நிம்மதியா வாழ்ந்திருப்பேன். அதையும் அந்த போலீஸ்காரன் வந்து கெடுத்துட்டான். ஆ, இந்த நேரத்துல நைட்ல ரோட்ல நடந்து போனோன்னு நம்ம தலையில எழுதி வச்சிருக்கு போல. ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா. ஐயையோ என்னடா இது, ஏதோ பாட்டு சத்தம்லாம் கேக்குது. இந்த ஊருக்குள்ள வேற பேய் இருக்குன்னுலாம் பேசிட்டு இருந்தானுங்களே. நானும் எவனும் சும்மா புரளி தான் கிளப்பி விடுறானுங்கன்னு நினச்சிட்டு இருந்தா உண்மையாவே பேய் இருக்குதோ? ஐயோ என்னடா பண்றது இப்போ? சரக்கு பாட்டில் வேற கீழே போட்டு உடச்சு போட்டேன். எப்படியாவது இங்கேருந்து போயிடணும். ஆஞ்சநேயா சாமி, நீ தான் என்னை காப்பாத்தணும். என்னடா இது, பின்னாடி யாரும் நடந்து வர மாதிரி காலடி சத்தம் கேக்குது. ஆஞ்சநேய சாமி என்னை காப்பாத்தி விடுப்பா. திரும்பி பார்க்கலாமா? ஐயோ கை கால்லாம் நடுங்குது. ஆஞ்சநேய சாமி காப்பாத்துப்பா. பேயெல்லாம் இருக்காது, என்ன பூனை நாய் நரி அந்த மாதிரி தான் எதுனா இருக்கும். நான் தான் ஏதோ போதை தலைக்கேறிடுச்சு போல எனக்கு. பார்க்குறேன், திரும்பி பார்க்குறேன்.
அத்தடி பேய் ஓடுறா இங்க இருந்து. ஆ, இங்க ஒரு பேய், இங்க ஒரு பேய், ரெண்டு பேய். ஐயோ காப்பாத்துங்க. ஆ, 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 ஆ. ஐயோ இன்னும் எவ்வளவு தூரம் ஓடணும்னு தெரியலையே, பேய் துரத்துதே. ஆ, ஓடுறா ஓடு, சீக்கிரமா ஓடிப்போ, இதெல்லாம் கொன்ற பேய் நம்மள.
அண்ணே,
என்ன ஏதோ ஒரு பொம்பளை புள்ள குரல் மாதிரி கேக்குது. ஒருவேளை இந்த ஊர்க்காரங்க யாராவது இருக்குமோ? சரி சரி, அவங்க கிட்ட எப்படியாவது உதவி கேட்டு இங்க இருந்து போயிடணும்.
இந்த நைட்ல இந்த காட்டுக்குள்ள என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அம்மா, ஆ நல்ல வேளை இங்க இருக்க ஊர்க்காரங்க யாரையோ ஒருத்தவங்கள நான் பார்த்துட்டேனே. அம்மா, இங்கேருந்து எப்படிம்மா வெளியே போகிறது? வெளியே போகிற வழி எது? ஷார்ட்கட் ஏதாவது தெரியுமா? அங்கே ரெண்டு பேய் இருக்குமா, அந்த பேய் என்னை துரத்திட்டு வந்துச்சு, எப்படியாவது என்னை காப்பாத்துமா.
சரி சரி அண்ணே, முதல்ல கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுங்க, ரொம்ப மூச்சு வாங்குது பாருங்க.
ஆ அதுவும் சரிதான். ஆமாம், பொம்பளை புள்ளையா இருக்க, பார்த்தா சின்ன பொண்ணா இருக்க, இந்த நேரத்தில் காட்டுக்குள்ள என்ன பண்ணிட்டு இருக்க?
என்னென்ன பண்றது, செத்ததுக்கு அப்புறம் ஊருக்குள்ள வர முடியல, இப்படி காட்டுக்குள்ள தானே சுத்த முடியும்.
எது செ- செத்ததுக்கு அப்புறமாவா? நீ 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 என்ன சொல்ற?
ஆமாண்டா, உன்னையும் கொன்னு இங்கேயே என் கூட வச்சுக்க போற. நீயும் என் கூடவே வந்துரு.
ப்ளீஸ் ப்ளீஸ் என்னை விட்டுரு, விட்டுரு, ப்ளீஸ் என்னை விட்டுரு. காப்பாத்துங்க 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 காப்பாத்துங்க.
பண்ற வேலையெல்லாம் பண்ணிட்டு எப்படி படுத்துட்டு இருக்கானுங்க பாருங்க சார்.
பாபு, அவனுங்க எல்லாரையும் எழுப்புங்க.
டேய் டேய் எந்திரி, ஏய் எந்திரா.
யாரு காக்கி சட்டெல்லாம் போட்டிருக்கீங்க? ஆம், என்னங்க ஃபாரஸ்ட் ஆஃபீஸரா? சாரி சார், நேற்று கொஞ்சம் டைட் ஆயிட்டோம், அதனால இங்கேயே படுத்து தூங்கிட்டோம். இதோ இன்னும் கொஞ்சம் நேரம் விட்டீங்கன்னா தூக்கத்தை கம்ப்ளீட் பண்ணிட்டு எந்திரிச்சு வீட்டுக்கு போயிடுவோம்.
ஹலோ தம்பி, எங்க யூனிஃபார்ம் பார்த்தா உனக்கு ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் மாதிரி தெரியுதா? போலீஸ் இன்ஸ்பெக்டர் வந்திருக்காரு, ஹென்றி.
இப்போ போலீஸா? ஆ, என்னாச்சு சார்?
முதல்ல உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எழுப்பு.
ஒரு ஒரு நிமிஷம் சார். டே டே மச்சான் விஜய் எந்திரிடா. டேய் ரமேஷ் ஆனந்த் எந்திரிங்கடா, போலீஸ் வந்திருக்கு. ம் என்னடா நீ இப்போதான்டா தாலி கட்ட போகிறான், டிஸ்டர்ப் பண்ணாதடா. இது வந்தானா எட்டி வச்சிருவேன். தாலி கட்டுறது என்ன தாலி கட்டுறது? நேரடியாக உங்களை மாமியார் வீட்டுக்கே கூட்டிகிட்டு போகிறேன். என்ன மிஸ்டர் பாண்டியன், எதுக்கு தேவையில்லாமல் பேசிட்டு இருக்கீங்க? ஹலோ, நான் எதுக்கு தேவையில்லாம பேச போகிறேன்? அசால்ட்டாக ஒரு கொலையை பண்ணிட்டு இங்கே நல்லா படுத்து தூங்கிட்டு இருக்கீங்க நாலு பேரும். என்ன பாண்டியன் விளையாடுறீங்களா? உங்களுக்கு கேஸ் எதுவும் கிடைக்கலன்னு இருக்கிற கேஸை எங்க தலையில கட்டலான்னு பாக்குறீங்களா? பொய் கேஸ் போட்டு உள்ள தள்ளுற அளவுக்கு நீங்க ஒன்றும் அப்பாவிலாம் கிடையாது, கொலைக்காரங்க. சார் போதும் நிறுத்துங்க. வார்த்தைக்கு வார்த்தை கொலைக்காரங்க கொலைக்காரங்கன்றீங்க. நாங்கள் என்ன பண்ணோம்? நாங்கள் பாட்டுன்னு இங்கே உக்காந்து ட்ரிங்க் பண்ணோம், இங்கே தூங்கிட்டோம், அவ்வளோதான். எங்களை பார்த்து கொலைக்காரங்கன்றீங்க. என்ன கொலை நாங்கள் பண்ணிட்டோம்? ஓஹோ, நீங்கள் கொலை எதுவும் பண்ணலையா? கொஞ்சம் அப்படிக்கா பாருங்க.